இந்த படத்தோட ஓப்பனிங்ல ஒரு டீனேஜ் படிக்கிற பையன் வயலின் கத்துக்கிறதுக்காக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கான். அங்க இருந்த வயலின் டீச்சரும் இவனுக்கு வயலின் கத்து கொடுக்கறதுக்காக அவன் பக்கத்துல நெருக்கமா வந்து உட்காடுறாங்க. அதுக்கப்புறமா அவன் காலுக்கு நடுவுல அந்த வயலினை வச்சு மொத தடவை தான் கொஞ்சம் பயமா இருக்கும், போக போக நீ இந்த வயலினை கத்துக்கும் போது இதுக்கு நீ அடிமை ஆயிடுவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவன் கையை பிடிச்சு அந்த வயலினை எப்படி வாசிக்கணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க இந்த பையன் அதை கவனிக்கிறதாவே இல்ல, அந்த டீச்சரே பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா எதிர்பாராத சமயமா பார்த்து அந்த டீச்சருக்கு ஒரு முத்தத்தையும் கொடுத்துட்றான். அதுல அதிர்ச்சியான அந்த டீச்சரும் என்னடா காரியம் பண்ணிட்ட ராஸ்கல்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அதை கேட்ட இவனும் நான் ஒன்னும் சின்ன பையன்லாம் கிடையாது, எனக்கு டீனேஜ் வயசு ஆயிடுச்சுன்ற மாதிரி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த டீச்சரும் இங்க பாருடா, இப்ப நடந்த விஷயம் மட்டும் என்னோட புருஷன்காரனுக்கு தெரிஞ்சா நம்ம ரெண்டு பேரையும் கொன்னு இங்கேயே புதைச்சு போட்டுருவான், இதெல்லாம் உன் வயசுக்கு நல்லதே கிடையாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க கரெக்டா அந்த வீட்டுக்கு அந்த டீச்சரோட ஹஸ்பண்ட் வந்துடுறான். அவன் அங்க வந்து என்னம்மா இங்க சத்தம்ன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அந்த டீச்சரும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இருக்கிற கோவத்துல அந்த புருஷன்கிட்ட கொஞ்சம் கடுகடுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பையனையும் திட்டி இங்க வராதடான்னு சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அந்த பையன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா அந்த புருஷன்காரனும் பயங்கர கோவத்துல இப்படி மூணாவது மனுஷங்க முன்னாடி என்ன அவமானப்படுத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத, இன்னொரு தடவை அப்படி பண்ணனா உன்னை கொன்னே போட்டுருவேன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வயலின் வாசிக்கிற ஸ்டிக்கை எடுத்து அந்த டீச்சரோட கழுத்துல வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த டீச்சரும் இங்க பாரு, நீ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அந்த ஸ்டிக்கை மட்டும் உடச்சிடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இவனும் அந்த டீச்சரை தள்ளி விட்டுட்டு கோவத்துல அந்த ஸ்டிக்கை அவங்க மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு அங்கிருந்து போயிடுறான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த டீச்சர் ஒரு வீட்டுக்கு போய் அந்த வீட்டோட காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கதவு திறக்கிறது யாரான்னு பார்த்தா அந்த வயலின் கத்துக்க வந்தான்ல அந்த ஸ்டூடெண்ட் தான். அவன் இந்த டீச்சரை பார்த்தானே கொஞ்சம் சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறமா அந்த டீச்சரோட முகத்துல ஒரு காயம் இருக்கும். இந்த தழும்பு இந்த டீச்சரோட புருஷங்காரன் அந்த வயலின் ஸ்டிக்கை வச்சு இவங்களை மிரட்டிட்டு இருக்கும்போது ஏற்பட்ட தழும்பு தான். இதை பார்த்து கோவப்பட்ட அந்த ஸ்டூடெண்ட்டும் இது உங்க புருஷன் தானே பண்ணா, அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து போக பாக்குறான். அப்ப அந்த டீச்சரும் இங்க பாரு, நீ அங்கெல்லாம் போக வேண்டாம், இதை விட முக்கியமான ஒரு காரியத்துக்காக தான் நான் வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த பையன் அந்த வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு கொஞ்சம் ரொமான்டிக்கா இருக்க பாக்குறாங்க. அப்போன்னு பார்த்து அந்த வீட்டோட காலிங் பெல் அடிக்குது. இவங்க ரெண்டு பேரும் பதறி போறாங்க. அந்த டீச்சர் அந்த ரூமோட ஒரு மூலையில போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்க இந்த பையன் மெதுவா அந்த வீட்டோட டோரை போய் திறக்கிறான். பார்த்தா அந்த பையனோட அம்மா தான். அவங்க அந்த வீட்டுக்குள்ள வந்து அங்க இருக்க பொருள்லாம் கலைஞ்சு கிடக்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்த உடனே அந்த பையனை பார்த்து ஒழுங்கு மரியாதையா சொல்லு, ஏன் இந்த பொருள்லாம் கலைஞ்சு கிடக்குது, இங்க யாரு வந்தான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அதை கேட்டு அந்த பையனும் என்ன சொல்றதுன்னு தெரியாம ஏதேதோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்குள்ள திரும்பி நிக்கிற அந்த டீச்சரை பாக்குறாங்க. ஆமா இந்த லேடி யாரு, இங்க என்ன பண்றாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த டீச்சர் கிட்ட போய் பாக்குறாங்க. பார்த்த உடனே நீங்க என்ன பண்ற, உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா இந்த டீச்சரும் அந்த பையனோட அம்மாவும் ரொம்ப பழைய ஃப்ரெண்ட்ஸ் போல. இந்த பையனோட அம்மாவும் அந்த டீச்சரை பார்த்த சந்தோஷத்துல அவங்க கிட்ட நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த டீச்சர் மனசுக்குள்ள ஐயோ நம்ம ஃப்ரெண்டோட பையனையே நம்ம கரெக்ட் பண்ண பார்த்தோம், இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு போலான்னு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பையனோட அம்மா கிட்ட நாங்க வந்து கிளம்புறேன்ற மாதிரி சொல்லிட்டு அங்க வந்து போக பார்க்க அந்த ஃப்ரெண்டோட அம்மா விடுற மாதிரியே இல்ல. என்ன நீ ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் மீட் பண்ணிருக்கோம், நம்ம எதையாச்சும் சாப்பிட்டுட்டு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த டீச்சருக்கும் வேற வழி இல்ல. அதுக்கப்புறமா அந்த டீச்சர் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் அந்த டீச்சரோட முகத்துல இருக்க தழும்பு பாக்குறாங்க.
இதை பார்த்தோன்னே இது என்னன்னு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு தன்னோட பையனை ரூம்குள்ள போக சொல்றாங்க. ஆனா அந்த பையன் போக மாட்டான்னு சொல்லிட்டு அங்கேயே நிக்க இந்த அம்மா கோவம் வருது. ஒழுங்கா போன்ற மாதிரி கொஞ்சம் கோவமா சொல்ல அந்த பையனும் அந்த ரூமுக்குள்ள போயிடுறான். இதுக்கப்புறமா அந்த டீச்சரை பார்த்து இதுக்கெல்லாம் உன் புருஷன் தானே காரணம், அவன் திருந்தவே மாட்டானான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த டீச்சருக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு நீ இன்னைக்கு நைட்டு என் வீட்லயே தங்கிக்கோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அந்த பையன் அந்த ரூமை விட்டு அங்க வரான். அவன் தன்னோட அம்மா கிட்ட என்னோட ரூம் சும்மா தான் இருக்கு, இவங்களை நீங்க அங்கேயே தங்க வச்சுக்கோங்க, அதுக்கான ஏற்பாட்டை கூட நான் பண்ணி தரேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு அவங்க அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா இந்த டீச்சரை உன்னோட ரூம் கூட்டு போன்ற மாதிரி சொல்றாங்க. இவனும் அந்த டீச்சரை தன்னோட ரூம் கூட்டு போயிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு ரொமான்ஸ் பண்ணலாம் ட்ரை பண்றான். கரெக்டா அப்போன்னு பார்த்தா அந்த ரூம் டோரை தட்டிட்டு அவங்க அம்மா அந்த ரூம்குள்ள வராங்க. இந்த ரூம் ரொம்ப குப்பையா இருக்குல்ல, இதை நான் முதல்ல பெருக்கிறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த பையனை கடுப்பாகிறான். இங்க பாருங்கம்மா, நான் ஒன்னும் சின்ன பையன்லாம் கிடையாது, இந்த வேலையை நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை அங்க வந்து வெளியே அமுச்சு வச்சுட்டு அந்த டோரை சாத்துறான். இவன் ஏன் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு இவங்க அம்மாவுக்கும் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. அந்த டோரை சாத்தும் போது அந்த டோருக்கு பின்னாடி தான் அந்த டீச்சரும் அரகரோ ட்ரெஸ்ஸோட நின்னுட்டு இருக்காங்க. அந்த டீச்சரும் அந்த பையனை பார்த்து இங்க பாரு, நம்ம பண்றது தப்பு, நம்ம பண்றது மட்டும் உன்னோட அம்மாவுக்கோ என்னோட புருஷனுக்கோ தெரிஞ்சா கதை கந்தலாயிடும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த பையன் இதை கேட்கற மாதிரியே இல்ல. இங்க பாருங்க, நம்ம கண்டிப்பா நல்லபடியா வாழ்வோம், நான் உங்களை உண்மையா லவ் பண்றேன்ற மாதிரி அந்த டீச்சர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி கிஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த ரூமோட ஜன்னலுக்கு வெளியே இந்த பையனோட அம்மா வந்து நிக்க அந்த ஜன்னல் வழியா இவங்க பண்ற சில்மிஷத்தை பாத்துறாங்க. இவங்களும் ஐயோ இவளை நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள விட்டா நம்ம பையிலே கெடுத்துருவா போலேன்னு மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இவளுக்கு ஒரு பாயசத்தை போட்டே ஆகணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சீனை கட் பண்ணா அந்த பையன் தன்னோட ரூம் டோரை திறந்துட்டு வெளியே வரான். இவனோட அம்மாவும் அந்த ரூமுக்கு வெளியே தான் நின்னுட்டு இருக்காங்க. இவன் வெளியே வந்தோடனே வாடா கண்ணா, உன்னை பாக்கிறதுக்காக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனை ஹாலுக்கு கூட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த டீச்சரோட புருஷன் தான் வந்திருப்பான். இவனோட அம்மா அந்த டீச்சரோட புருஷனுக்கு கால் பண்ணி இங்க வர வச்சு, இங்க பாரு உன் பொண்டாட்டியை கண்டிச்சு வை, அவ என்னோட பையனை கெட்ட வழியில இழுத்துட்டு போக பாக்குறான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த டீச்சரோட புருஷனும் அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருப்பா, இதெல்லாம் உன் வயசுக்கு சரி கிடையாது, இப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா ஃபியூச்சர்ல உனக்கு தான் பிரச்சனை ஆகுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறமா என்னோட ஒய்ஃபை வர சொல்லு, நான் அவளை கூட்டு போறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த பயலும் ஒரு சாவி அவன் பக்கத்துல தூக்கி எறிஞ்சிட்டு முடிஞ்சா உன் ஒய்ஃபை கண்டுபிடிச்சு கூட்டு போன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட இவனும் அந்த சாவியை எடுத்துட்டு அவங்க இருந்த ரூம் டோரை திறந்து பாக்குறான். பார்த்தா அங்க அந்த லேடி இல்ல, அந்த லேடியோட ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கு. அந்த ரூமோட ஜன்னல் திறந்து இருக்கு. அந்த லேடி அந்த ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு தப்பிச்சு போயிட்டாங்க. இதுல கடுப்பான அந்த புருஷனும் வெளியே வந்து அந்த பயலோட அம்மாவை பார்த்து அந்த டீச்சரோட துணியை அவங்க மூஞ்சிலே விட்டு எறிஞ்சு ஒரு வேலையை கூட உருப்படியா பார்க்க மாட்டியா, என் ஒய்ஃப் மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா உங்க யாரையுமே சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். இதுக்கப்புறமா அந்த பயலோட அம்மாவும் அந்த பையன் கிட்ட இங்க பாடுறா அவனை, இதெல்லாம் உன் வயசுக்கு சரி கிடையாது, இந்த மாதிரி காரியம்லாம் பண்ணாதன்னு சொல்லிட்டு எவ்வளோ அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையலும் அதெல்லாம் கேட்கற மாதிரியே இல்ல. அவனே எங்கேயோ வெளியே போறான் போல. ரெடி ஆயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு போய் தன்னோட காரை ஸ்டார்ட் பண்றான். பார்த்தா அந்த காரோட பேக் சீட்ல அந்த டீச்சர் ட்ரெஸ்ஸே போடாம இருக்காங்க.
இதுக்கப்புறமா நம்ம முதல்ல ஒரு பெட்ரோல் பங்குக்கு போகலாம், அங்க போயிட்டு இனிமே நம்ம எங்க போலான்ற முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த காரை கிளப்பிட்டு போறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த படத்துல 18+ கண்டென்ட்லாம் கிடையாது. கொஞ்சம் காமெடியாவே இந்த கதையை சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.